குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது தனித்தன்மை பெற்ற திருமணங்கள். ஒவ்வொரு விதமாக நம்ம திருமணங்கள் நடக்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. எந்தெந்த மாதிரியான கிரக நிலைகள் எந்தெந்த மாதிரியான திருமணங்களை அவங்க நடத்துவாங்க, அதை வந்து திருமணம் பண்ணிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை அவங்க எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்கன்னு இந்த பதிவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் உற்சாகம் வரும். அடுத்தடுத்த நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். சரிங்களா? நன்றி. தனித்தன்மை பெற்ற திருமணங்கள். திருமணம் என்றால் இயல்பாகவே எந்த விதத்திலும் குறையில்லாமல் நடைபெறுவதைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். இத்துடன் சில வகைகளில் அல்லது அவரவருடைய சூழ்நிலைகளில் அவருடைய பார்வைகளில், அதாவது நோக்குகளில் சற்று அல்லது மிகவும் முரண்பாடான சமூக நோக்கில், அதாவது சமூக நோக்கில் அப்படின்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஏற்றுக்கொள்ள தயங்குகிற திருமணங்கள் நடைபெறுவதையும் பார்க்க முடிகிறது நம்மளால். இந்த மாதிரியான தனித்தன்மை பெற்ற திருமணங்கள் நடைபெற காரணமாக இருக்கின்ற கிரகங்கள் எவை எவை என்றும், அக்கிரகங்கள் எப்படி எப்படி அந்த மாதிரியான பலன்களை நமக்கு தருகின்றன என்றும் நாம இந்த பதிவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி. ஒருவரின் ஜாதகத்தில் சனி அஸ்தங்க நிலையை அடைந்திருந்து குரு உச்சம் பெற்றும் இருந்தால் இந்த அமைப்பை பெற்றுள்ள இவர் விதவையைத்தான் திருமணம் செய்து கொள்வார். ஒரு பெண்ணின், அதாவது பிறந்த ஜாதகத்தில், அடுத்து அடுத்த நிகழ்ச்சியை சொல்றேன். ஒரு பெண்ணின் பிறந்த ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சனி இருந்து சூரியன் அதற்கு, அதாவது ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சனிக்கு திருகோணத்திலோ அல்லது ஐந்து ஒன்பது அல்லது பணபரஸ்தானத்தில் இருந்தால் அப்பெண் மனைவியை இழந்த ஒருவரைத்தான் திருமணம் செய்து கொள்ள நேரிடும். முன்பு கூறிய கிரக நிலை இருந்து ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சூரியனை செவ்வாய் பார்த்தால் முன்பு கூறியபடியே மனைவி இழந்தவரை திருமணம் செய்ய நேரிடும். ஆனால் அதில் ஒரு சிறப்பம்சம் உண்டு. அதாவது மனைவியை இழந்தவரானாலும் குழந்தைகள் அவருக்கு இருக்கும். செவ்வாய் முன்பு கூறிய கிரகநிலையை பார்த்தா பார்த்ததால் இந்த பலன் என நாம் எடுத்துக்கலாம். சரிங்களா? சனி ஏழாவ ஏழாம் இடத்தில் இருந்து சனி ஏழாம் இடத்தில் இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டு இருப்பின் அதாவது பெண்களின் ஜாதகத்தில் சனி செவ்வாயையோ அல்லது செவ்வாய் சனியையோ ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்வது நல்லதல்ல என்ற கருத்தைத்தான் பல்வேறு கிரக நிலைகளாக பல்வேறு நிலைகளாக நம்ம பிரித்து நம்ம ஜோதிட நூல்கள்லாம் விளக்கி கூறுகின்றன. முன்னர் சொல்லப்பட்ட கிரகநிலை இருந்து ஏழாம் இடத்தில் இருக்கின்ற சனி தன் சொந்த வீட்டில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டு இருப்பின் பண வசதியுள்ள சொத்துக்கள் அதிகமாக உள்ள மனைவி இழந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ள நேரிடும். இந்த திருமணத்தால் அப்பெண்ணின் வாழ்க்கை நிலை உயர்வடையும் என்று நம்ம சொல்லலாம். சரிங்களா? குரு ஏழாம் இடம் ஒரு ஒரு ஆண் ஜாதகத்துல உதாரணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் வலுப்பெற்றிருந்தால் விதவையைத்தான் இவர் திருமணம் செய்து கொள்வார் என்று நம்ம கூறலாம். குரு ஏழாம் இடாதிபதியாகி சனியால் பார்க்கப்பட்டு செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்க இப்படிப்பட்ட கிரக அமைப்புள்ளவன் வேறொருவன் மனைவியை திருமணம் செய்து கொள்வார். அதுவும் குழந்தையுடன். அக்குழந்தையையும் இவர் வளர்ப்பார். மேலே ஏழாம் இடாதிபதியாக வருகின்ற குரு கெட்டிருந்தால்தான் இப்பலன் நடைபெறும். சரிங்களா? நன்றி. அடுத்து ஏழாம் இடாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து விரயஸ்தானத்தில் இருக்க அந்த இரண்டு கிரகங்களையும் சனி பார்த்தால் முன்பு கூறியபடி விதவையை மணக்கும் நிலை உண்டாகும். அதுவும் செவ்வாயின் வீட்டிலோ அல்லது சனியின் வீட்டிலோ ஏழாம் இடாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் இந்த அமைப்பிற்கு அதிக பலம் என கூறலாம். ஒருவர் அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் பிறந்து ராசியில் சிம்ம லக்னமாகவும் அம்சத்தில் கன்னியா லக்னமாகவும் இருந்து குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் லக்னத்திற்கு பதினொன்றாம் வீட்டில், அதாவது ராசி சக்கரத்தில் இருப்பின் அவர் விலை மாதுவின் வீட்டில்தான் அதிக நேரம் காலம் கழிப்பார். இப்படி இருக்கும் இவரிடத்தில் இவரின் மனைவியும் அன்புடன் இருப்பாள் என ஜோதிட சித்தாந்தங்கள் கூறுகின்றன. பொதுவாக இது போன்ற நடத்தை உள்ளவர்களை மனைவி மதிப்பதே பெரிய செய்தி. அத்தோடல்லாமல் வீட்டிற்குள்ளும் அனுமதித்து அன்புடன் வாழ்க்கை நடத்துகிறாள் என்றால் கொடுத்து வைத்தவர்தான் என நம்ம அவரை குறிப்பிட வேண்டும். ஏழாம் இடாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்து அந்த ஐந்தாம் இடத்து அதிபதி நீச்சம் பெற்ற சனியினுடனோ சனியினுடனோ அல்லது நீச்சம் பெற்ற சுக்கிரன் உடனோ இருப்பின் இப்படிப்பட்ட அமைப்பை பெற்ற ஜாதகர் நான்கு அல்லது ஏழு மனைவிகளுடன் வாழ்க்கை நடத்துவார். மனைவிமார்கள் அனைவரும் உயிருடனும் ஒற்றுமையாகவும் இருப்பார்கள் என்பதுதான் இதில் உள்ள சிறப்பம்சம். சரிங்களா? அடுத்து மேஷம் லக்னமாக இருந்து அதற்கு ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்க இந்த அமைப்புடையவரின் மனைவி ஓர் ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தையாக இரண்டு குழந்தைகளை பெற்று கொடுத்துவிட்டு இறந்து விடுவாள்.
இந்த ஜாதகரும் குழந்தைகளை நினைத்து மறுமணம் செய்து கொள்ளாமல் வாழ்க்கையை நடத்துவார். சரிங்களா? அடுத்து மிதுனம் பிறந்த லக்னமாக இருக்க அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடாதிபதியாக வருகின்ற குரு எட்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்க சனியும் சுக்கிரனும் சேர்ந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் இடத்திலோ இருந்தால் இந்த அமைப்பை பெற்றவருக்கு வாழ்க்கையில் ஒரே ஒரு முறைதான் திருமணம் நடைபெறும் என்றும், திருமணமான உடனே மனைவி இந்த ஜாதகரை விட்டு பிரிந்து விடுவாள் என்றும், பின்னர் முதுமை காலத்தில்தான் இவருடன் வந்து சேர்ந்து வாழ்க்கை நடத்துவாள் என்றும் நாம கூறலாம். எப்படி புரிஞ்சதுங்களா? அடுத்த இது பார்க்கலாம். சிம்மம் பிறந்த லக்னமாக இருந்து அதற்கு நான்காம் இடாதிபதி செவ்வாயும் ஏழாம் இடாதிபதி சனியும் பதினொன்றாம் இடத்தில் இருக்க ஏழாம் இடத்தை குரு அல்லது புதன் அல்லது நீச்சம் பெற்ற செவ்வாய் பார்த்தால் அவர் தன்னுடைய முதல் மனைவியை அவளது ஒழுக்கமின்மையின் காரணமாக விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வார். கவனமா இதை நாம பார்த்து சொல்லணும். கன்னியா லக்னத்தில் பிறந்து குரு பனிரெண்டாம் இடத்திலும் சுக்கிரன் ஏழாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலும் இருக்க சனி ஏழாம் இடத்தை பார்க்க அல்லது சந்திரன் ஏழாம் இடத்தில் இருக்கவும் அமையப்பெற்ற ஜாதகர் தன்னுடைய மாமன் மகளையே மணம் புரிவார். இருப்பினும் முப்பத்து மூன்று அல்லது முப்பத்து நான்காவது வயதில் வேறு ஒரு பெண்ணையும் இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்வார். இரு மனைவிகளிடம் அன்பாக நடந்து கொண்டு வாழ்க்கையை நடத்துவார் இவர். மனைவிகளும் ஒன்றாகவே இருந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இவர்கள் நடத்துவார்கள். இருவருக்கும் குழந்தைகள் உண்டாகும். ஜாதகர் இரண்டு மனைவிகளோடு ஒன்றாகவே ஒரே வீட்டில் குழந்தைகளுடன் இருந்து கொண்டு இன்பமாக காலம் கழிப்பார். இந்த அமைப்பை உடையவருக்கு இரண்டு மனைவி ஏற்பட்டாலும் மனைவியால் எந்த விதமான சிக்கலும் வாழ்க்கையில் உண்டாகாது அல்லது ஏற்படாது என்றே நாம சொல்லலாம். சரிங்களா? அடுத்து கன்னியா லக்னத்தில் பிறந்து லக்னத்திற்கு எட்டாம் இடாதிபதி சுக்கிரனுடனோ அல்லது குரு உடனோ சேர்ந்து இருந்தால் பேசி முடித்த திருமணம் தடைப்பட்டு போய்விடும். சில வருடங்கள் கழித்து பேசி முடித்த அதே பெண்ணை ஜாதகர் திருமணம் செய்து கொள்ளும் அம்சம் உண்டாகும். சரிங்களா? கவனமா கேட்டு நீங்க பலன் எடுக்கலாம். துலாம் பிறந்த லக்னமாக இருந்து செவ்வாயும் சுக்கிரனும் லக்னத்தில் இருக்க அல்லது செவ்வாய் லக்னத்தில் இருந்து சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலோ ராகு ஏழாம் இடத்தில் இருந்து சனி அந்த ஏழாம் இடத்தை பார்க்கவும் அமையப்பெற்ற ஜாதகரின் முதல் திருமணம் முடிவு செய்த பின்னரும் இரண்டு அல்லது மூன்று முறை நின்றுவிடும். பின்னர் முடிவு செய்த அதே பெண்ணை திருமணம் செய்து கொள்வார். இப்படி நடந்த திருமணத்தின் பின்னர் மனைவி கருவுற்றவுடன் கணவனை விட்டு பிரிந்து போய்விடுவாள். இந்த காரணங்களினால் எட்டு அல்லது ஒன்பது ஆண்டுகள் கழிந்த பின் இந்த ஜாதகர் மீண்டும் ஒரு பெண்ணை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்வார். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் ஏழாம் இடத்த அதிபதியுடனோ அல்லது ஏழாம் இடத்திலோ சனியினது தொடர்பு இருப்பின் அப்பெண் மனைவி இழந்தவனை திருமணம் செய்து கொள்ளும் நிலை உண்டாகும் என்பது ஜோதிட விதி. இது போன்ற திருமணங்கள் நடைபெற, அதாவது மனைவி இழந்தவரை திருமணம் செய்து கொள்ளும் சூழ்நிலை அல்லது கிரகநிலை சனியினால் தான் உண்டாகின்றது என்பது ஜோதிட அறிஞர்களின் பொதுவான ஒருமித்த கருத்து இது. சரிங்களா? ஏழாம் இடம் மகரமாகவோ அல்லது கும்பமாகவோ, அதாவது ராசியில் அல்லது அம்சத்தில் வந்தால் இந்த அமைப்பை உடைய பெண் வயோதிகரை தான் திருமணம் செய்து கொள்ளும்படி நேரிடும். இந்த நிலைக்கு முன்பு கூறிய கிரக அமைப்பு தான் அடிப்படையா அடிப்படையானது. மற்ற கிரகங்களின் நிலையை கொண்டும் ஏழாம் இடத்தின் நிலையை கொண்டும் ஏழாம் இடாதிபதியின் நிலைமை நிலையை கொண்டும் தான் முடிவு செய்து கூற முடியும். சரிங்களா? இந்த திருமண விஷயத்தில் நாம் என்னதான் நம்முடைய அறிவை பயன்படுத்தி செயல்பட்டாலும் விதியின் பங்குதான் இன்றியமையாத ஒன்றாக விளங்குகிறது என்பதை நடைமுறையில் பலரின் வாழ்க்கையில் நாம் காண முடிகிறது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நல்லதொரு பதிவில் கண்டிப்பாக சந்திப்போம். நன்றி. வாழ்க வளத்துடன்.